சரவணனின் பயணம் காய்கறி வண்டியில் ஒரு வாழ்வு. வாழ்க்கையில் என்ன செய்வதென்று தெரியாமல் கையில் பணமின்றி ஏழு மலைகளை சுற்றி வந்தும் பார்த்த வேலைகள் எதுவும் நிலைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தான் சரவணன். அவனது மனச்சோர்வுக்கு ஒரு விடிவு தேடி அருகிலிருந்த அடர்ந்த காட்டுக்குள் அமைந்திருந்த பழமையான முருகர் கோயிலுக்குச் சென்று மனமுருகி வேண்டினான். அப்போது முருகப்பெருமானின் வழிகாட்டுதலாக அவனது மனதில் காய்கறி வியாபாரம் என்ற எண்ணம் மின்னல் போல் தோன்றியது. நம்பிக்கையுடன் வீட்டுக்கு திரும்பியவன் சிறிதாக ஒரு வண்டியில் ஆரம்பித்து பிறகு ஒரு மூன்று சக்கர ஆட்டோவை வாங்கி அதில் காய்கறிகளை ஏற்றி ஊர் ஊராகச் செல்லத் தொடங்கினான். அவனது இந்த தொழில்தான் தனக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்று உணர்ந்து மகிழ்ச்சியுடன் உழைத்தான். அவனது வெற்றியின் சூத்திரமே அவன் மக்களிடம் கையாண்ட நேர்மையும் எளிமையான அணுகுமுறையும் தான். அவன் தராசில் நேர்மையையும் பேச்சில் அன்பையும் மட்டுமே வைத்தான். புத்தம் புதிய காய்கறிகளை மட்டுமே விற்றான். இதனால் சரவணன் காய்கறி என்றால் தரத்திற்கு உத்தரவாதம் என்று மக்கள் நம்பி அவனை ஒரு வியாபாரியாக அல்ல, தங்கள் குடும்பத்தில் ஒருவனாக பார்க்கத் தொடங்கினர். சரவணனின் கடுமையான உழைப்பும் நேர்மையான குணமும் மக்களிடம் கிடைத்த நற்பெயரும் சேர்ந்து அவனை வறுமையின் இருளில் இருந்து வெளிக்கொணர்ந்து நிம்மதியான உயர்வான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுத்தது.